இன்று பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருச்சியிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய காமேஷ் உதயா தம்பதியினர் ஒவ்வொரு மாதமும் நமது இல்ல குழந்தைகளின் பசிதீர்க்கும் உன்னத பணியில் பெரும் பங்கெடுத்து வருகின்றனர். நம் இல்ல குழந்தைகள் அனைவரையும் அவர்களது இல்ல குழந்தைகளாக பாவித்து தொடர்ந்து நம் இல்ல குழந்தைகளுக்கு பசியாற்றி பசியாற்றும் உன்னத பணியில் ஈடுபட்டு வரும் காமேஷ் உதயா தம்பதியினர் மற்றும் அவர்களது தவப்புதல்வர் கிருத்திகேஷ் ஆகியோர் நலமுடனும் வளமுடனும் நூறாண்டு காலங்கள் அனைத்து செல்வங்களும் பெற்று நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு இந்த நிதியுதவி கிடைப்பதற்கு என்றென்றும் உறுதுணையாக இருந்து வரும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்வோம்.
அன்னபூர்ணி ஸ்லோகம். அன்னபூர்ணே வராபூர்ணே தேவிசங்கர மலைபாய் மலைக்க தேசம் தேவிஷ பார்வதி. Thank you ma'am.